அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மக்க மாநகர் பிறந்தீரே, மதீனாதன்னை அடைந்தீரே. மக்க மாநகர் பிறந்தீரே, மதீனாதன்னை அடைந்தீரே. யா நபியே யா ரசூலே, ஏக வல்லோனின் இறை தூதரே, மக்க மாநகர் பிறந்தீரே, மதீனாதன்னை அடைந்தீரே. யா நபியே யா ரசூலே, ஏக வல்லோனின் இறை தூதரே. யா நபி முஸ்தபா, யா ரசூல் முஸ்தபா, யா நபி முஸ்தபா, யா ரசூல் முஸ்தபா, மக்க மாநகர் பிறந்தீரே, மதீனாதன்னை அடைந்தீரே. யா நபியே யா ரசூலே, ஏ வல்லோனின் வழியினிலே மக்க மாநகர் பிறந்தீரே, மதீனாதன்னை அடைந்தீரே. மக்க மாநகர் பிறந்தீரே, மதீனாதன்னை அடைந்தீரே. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இறை தூதர் அண்ணல் நபியும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சத்திய சஹாபாக்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார் மீதும், நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லருள்மழை பொழிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். சூரத்துல் நிசா நாளிங்கில் தொண்ணூற்றி ரெண்டு வரை நாம் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளைங்கில் தொண்ணூற்றி மூணிலிருந்து இன்ஷா அல்லாஹ் இன்று ஆரம்பம் செய்யலாம். அதற்கு முன்பதாக அன்னலாரின் அமுத மொழிகளை நாம் பார்க்கலாம்.
நம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு நோய்க்கும் நிவாரணம் உண்டு. ஒவ்வொரு நோய்க்கும் நிவாரணம் ஒன்று உண்டு. நோய்க்குரிய நிவாரணம் சரியாக அமைந்துவிட்டால் வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ் தான் அல்லாஹ் அல்லாஹ்வின் அனுமதியால் குணம் ஏற்படும். அறிவிப்பவர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லீம் நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு. அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள், எந்த நோயானாலும் எந்த நோயானாலும் அதற்கு கருஞ்சீரகத்தில் நிவாரணம் இருந்தே தீரும். எந்த நோயானாலும் அதற்கு கருஞ்சீரகத்தில் நிவாரணம் இருந்தே தீரும், மரணத்தை தவிர. அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லீம் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் மிஹ்ராஜ் இரவு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் இன்று இரவு மிஹ்ராஜ் இரவு. அண்ணல் நபியும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜுக்கே சென்று வந்து அதிகமான ஹதீஸ்களை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் ஒரு ஹதீஸை இன்ஷா அல்லாஹ் பார்த்துவிட்டு அருள்மறையாம் திருக்குர்ஆனுக்கு சென்று விடலாம். மெஹராஜ் இரவில் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானில் வலு சேர்ப்பதாயிருக்கும் ஒரு ஹதீஸ், உள்ளத்தில் ஈமான் அதிகப்படுத்தக்கூடிய ஹதீஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்ணுலகத்திலிருந்து விண்ணுலகத்திற்கு சென்றார்கள் மெஹராஜ் இரவிலே. மெஹராஜ் இரவிலே அல்லாஹ்வை சந்தித்து ஐந்து ஐம்பது வக்து தொழுகையை ஐந்து வக்தாக கொண்டு வந்தார்கள் அண்ணலார் மெஹராஜ் இரவிலே. அடுத்தபடியாக மெஹராஜ் இரவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று வந்தபோது மக்கத்து குஃபார்கள் கேலி செய்தார்கள். மக்கத்து குஃபார்கள் கேலி செய்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை சந்தித்ததை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று அல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யா ரசூலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை சந்தித்து வந்ததை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னார்கள். மிஹ்ராஜ் இரவிலே பல நிகழ்வுகள் நடந்தன. அல்லாஹ் கூறுகிறான், ஒரு நல்ல தூய்மைக்கு நல்ல மரத்தை கூறுகிறான். நல்ல தூய்மைக்கு நல்ல ஒரு மரத்தை கூறுகின்றான். ஆழமாக வேறு ஊன்றி உள்ளது அந்த மரம். கிளை வானளவில் உயர்ந்திருக்கின்றது. கிளை வானவில் வானளவில் உயர்ந்திருக்கிறது.
ஈமானின் பலமாக உள்ள ஒரு ஹதீஸை நாம் இன்ஷா அல்லாஹ் இப்போது நாம் பார்க்கலாம். அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹ்ராஜ் இரவிலே அங்கே சென்றபோது ஒரு இடத்திலே நறுமணம் வீசியது. அது ஒரு கபர். நறுமணம் வீசியது, அது ஒரு கபர். அப்பொழுது அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்டார்கள், யா ஜிப்ரீலே, இந்த இடத்திலே நமர நறுமணம் கமழ்கின்றதே என்ன என்று கேட்டார்கள். அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள், இந்த கபரிலே மாதிரா என்ற பெண் அடங்கியிருக்கிறார்கள். இந்த கபரிலே மாதிரா என்ற பெண் அடங்கியிருக்கிறார்கள், அதனால் இங்கே வாடையாக உள்ளது என்று சொன்னார்கள். அப்படியா என்று சொல்லி கேட்டார்கள் விபரம். அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஃபிரௌனுடைய மகளுக்கு பணிவிடை செய்த பெண் பெயர் மாதிதா. ஃபிரௌனுடைய மகளுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த அந்த பெண் பெயர் மாதிதா. அந்த ஃபிரௌனுடைய மகளுக்கு தலை சீவினார்கள். தலை சீவும்போது அந்த கையில் உள்ள சீப்பு கீழே விழுந்து விட்டது. அந்த சீப்பு கீழே விழுந்து விட்டதால் அந்த சீப்பை பிஸ்மில்லா என்று சொல்லி அந்த பெண் கையில் எடுத்தாள். அப்பொழுது அந்த கையில் அந்த சீப்பை எடுத்தவுடன் ஃபிரௌனுடைய மகள் சொன்னது, என்னுடைய தந்தைதான் அல்லாஹ், நீ வேறு ஒரு அல்லாவை கூறுகின்றாயே என்று சொன்னாள். அதற்கு அந்த பெண் சொன்னால், உன்னையும் என்னையும் படைத்த அல்லாஹ் ஒருவன் உள்ளான் என்று சொன்னார்கள். உன்னையும் என்னையும் படைத்தது அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த பெண் சொன்னால், ஃபிரௌனுடைய மகள் சொன்னாள், இதை என் தந்தையிடம் சொல்லவா என்றால் சொல்லு அப்படின்று சொல்லிவிட்டார்கள் இவர்கள். உடனே ஃபிரௌன் ஒரு பெரிய ஒரு சட்டியை வைத்து அதில் எண்ணெயை ஊற்றினானா அல்லது நீரை ஊற்றினார்களா என்பது நமக்கு விவரம் தெரியவில்லை. அடுப்பை வேகமாக எரிய வைத்து கொளுத்திவிட்டு இந்த பெண்ணுடைய குழந்தைகளை ஒவ்வொன்றாக எடுத்து போட்டான் அந்த சட்டியில். சட்டி எரிந்து கொதித்து கொண்டிருக்கிறதுல. அப்பொழுது இந்த பெண்ணிடம் வந்தான்.
அந்த பெண் கை குழந்தையுடன் இருந்தாள். இப்பொழுது என்னை ஏற்றுக்கொள்வாயா, விட்டு விடுகிறேன் என்றான். அப்பொழுது அந்த இறுதியில் அந்த பச்சிளங்குழந்தை சொன்னது, தாயே கவலைப்படாதீர்கள், மறுமையிலே சுவனத்தில் இருப்போம் என்று சொன்னது. அப்பொழுது அந்த பெண் பிறவனிடம் கூறினாள், நீ எங்கள் எல்லோரையும் ஏற்கனவே போட்ட குழந்தைகளையும் என்னையும் என் குழந்தைகள் எல்லோரையும் ஒரே கபரிலே நீ அடக்கம் செய்துவிடு என்று சொன்னாள் அந்த ஆதிரா என்ற பெண். அந்த கபரிலிருந்து வந்த நறுமணை வாடைதான் இது, அந்த கபிரிலிருந்து வந்த நறுமணம் வாடைதான் இது என்று அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். ஈமானின் பலத்தை பாருங்கள் என்ன என்பதை. அல்லாஹ் எல்லோரையும் காப்பாற்றுவானாக. அந்த ஆதிரா என்ற பெண்ணின் ஈமானின் பலத்தை பாருங்கள். இன்றைய தினம் அவர்களெல்லாம் சுவனத்துக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் அறிவான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் மிஹ்ராஜ் இரவு என்பதால் இந்த ஒரு கருத்தை நாம் தெரிவித்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த கருத்துக்களை அடுத்தடுத்து வரும் வசனங்களில் பேசலாம். ஆகவே இன்ஷா அல்லாஹ் நாம் அருள்மறையாம் திருக்குர்ஆன் தமிழ் தர்ஜமாவுக்கு செல்லலாம். சூரத்துல் நிசா நாலிங்கில் தொண்ணூற்றி மூணிலிருந்து. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மேலும் எவர் விசுவாசியை வேண்டுமென்றே கொலை செய்தால் அவருக்குரிய கூலி நரகமாகும். அதில் அவர் நிரந்தரமாக தங்கியிருப்பவர். இன்னும் அல்லாஹ் அவர் மீது கோபம் கொண்டு அவரை சபித்தும் விடுவான். மகத்தான வேதனையும் அவன் அவருக்கு தயார் செய்து தயாராக்கி வைத்திருக்கின்றான். அவருக்கு தயாராக்கி வைத்திருக்கின்றான். விசுவாசம் கொண்டோரே, அல்லாஹ்வுடைய பாதையில் போருக்காக நீங்கள் சென்றால் வழியில் எதிர்ப்படுவோர் யார் என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சலாம் கூறியவரை இவ்வுலக வாழ்க்கைக்குரிய அற்ப பொருளை நீங்கள் தேடியவர்களாக நீ விசுவாசி அல்ல என்று கூறி அவரை கொன்று விடாதீர்கள். அல்லாஹ்விடத்தில் ஏராளமான போர் பரிசுகள் இருக்கின்றன. இதற்கு முன்னர் நீங்களும் இவ்வாறே பயந்து கொண்டிருந்தீர்கள். அப்போது அல்லாஹ் உங்கள் மீது பேருபகாரம் செய்தான். ஆகவே உங்கள் முன் இருப்பவர்கள் விசுவாசிகளா அல்லவா என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு உணர்பவனாக இருக்குகின்றான். விசுவாசிகளில் தங்கடம் உடையவர்களைத் தவிர வீட்டில் உட்கார்ந்து கொண்டவர்கள் யுத்தத்திற்கு சென்று தங்களுடைய செல்வங்களாலும் உயிர்களாலும் அல்லாஹ்வுடைய பாதையில் அறப்போர் செய்வோருக்கு சமமாக மாட்டார்கள். ஏனென்றால் தங்கள் செல்வங்களாலும் தங்கள் உயிர்களாலும் அறப்போர் புரிந்தோரை படித்தரத்தால் வீட்டில் உட்கார்ந்து விட்டவர்களை விட அல்லாஹ் சிறப்பாக்கி வைத்திருக்கின்றான்.
இன்னும் இவ்விரு பிரிவினரும் விசுவாசிகளாகவே இருப்பதனால் இவர்கள் யாவருக்கும் நன்மையையே அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். இன்னும் அறப்போர் செய்வோரை அதில் கலந்து கொள்ளாது உட்கார்ந்திருப்போரை விட மகாத்தான நற்கூலியால் அல்லாஹ் சிறப்பாக்கியிருக்கிறான். அல்லாஹ் தன்னிடமிருந்து பதவிகளையும் மன்னிப்பையும் அருளையும் அவர்களுக்கு அளிக்கிறான். இன்னும் அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாக இத்தகையோர் மீது மிக்க கிருபையுடனாக இருக்குகின்றான். தமக்கு தாமே அநீதமிழைத்து கொண்டவர்களாக இருக்க அவர்களின் உயிரை மலக்குகள் கைப்பற்றும் பொழுது அவர்களிடம் நீங்கள் எதில் இருந்தீர்கள் என்று கேட்பார்கள். அதற்கு அவள், இப்பூமியில் நாங்கள் பலவீனமாக்க பல பலவீனமாக்கப்பட்டவர்களாக இருந்தோம் என்று பதில் கூறுவார்கள். அதற்கு மலக்குகள், அல்லாஹ்வுடைய பூமி விசாலமானதாக இல்லையா? நீங்கள் இருந்த இட இவ்விடத்தை விட்டு ஹிஜ்ரத் செய்து புறப்பட்டிருக்க வேண்டாமா என்று கேட்பார்கள். இத்தகையோர் அவர்கள் தங்குமிடம் நரகம்தான், செல்லுமிடத்தால் அது மிக கெட்டது. ஆனால் ஆண்களிலும் பெண்களிலும் சிறுவர்களிலும் பலவீனமாக்கப்பட்டவர்களைத் தவிர இவர்கள் யாதொரு உபயம் செய்து கொள்ள சக்தி பெற மாட்டார்கள். அதை விட்டு வெளியேற எந்த வழியும் அறிய மாட்டார்கள். ஆகவே அத்தகையோர் அவர்களை அல்லாஹ் மன்னித்து விடக்கூடும். இன்னும் அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாக பிழைகளை மிக பொறுப்பவனாக இருக்குகின்றான். மேலும் இத்தகைய நிலைமையில் அல்லாஹ்வுடைய பாதையில் எவர் ஹிஜ்ரத் செய்து வெளியேறி விடுகின்றாரோ அவர் பூமியில் வசதியான அநேக புகலிடங்களையும் பொருளாதார வசதியையும் அடைவார். இன்னும் எவர் அல்லாவின்பாலும் அவனுடைய தூதரின்பாலும் ஹிஜ்ரத் செய்தவராக தன் இல்லத்திலிருந்து புறப்பட்டு பின்னர் வழியிலேயே அவரை மரணம் வந்தடைந்து விட்டால் அப்போது அவருடைய நற்கூலி திட்டமாக அல்லாவின் மீது கடமையாக ஆகிவிடுகிறது. மேலும் இத்தகையோருக்கு அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாகவும் மிக கிருபையுடனாகவும் இருக்கிறான். வக்கான் அல்லாஹ் ஹஃபூரர் ரஹீமா. விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் பூமியில் பிரயாணம் செய்தால் நிராகரிப்போர் உங்களை துன்புறுத்துவர் என பயந்தால் நீங்கள் கசர் தொழு கசர் தொழுவது, அதாவது உங்கள் தொழுகையை சுருக்கிக் கொள்வது உங்கள் மீது குற்றமாகாது. விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் பூமியில் பிரயாணம் செய்தால் நிராகரிப்போர் உங்களை துன்புறுத்துவர் என பயந்தால் நீங்கள் கசர் தொழு தொழுவது, அதாவது உங்கள் தொழுகையை சுருக்கிக் கொள்வது உங்களின் மீது குற்றமாகாது. ஏனென்றால் நிச்சயமாக நிராகரிப்போர் உங்களுக்கு பகிரங்கமான விரோதிகளாகவே இருக்குகின்றனர்.
நபியே, யுத்த முனையில் நீரும் அவருடன் இருந்து அவர்களுக்கு நீர் தொழ வைக்க இமாமாக முன் நின்றால் அவர்களில் ஒரு பிரிவினர் தொழ நிற்கட்டும். மேலும் தங்களுடைய ஆயுதங்களை அவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும். உம்முடன் இவர்கள் சஜிதா செய்து முடித்துவிட்டால் அவர்கள் அணியிலிருந்து விலகி உங்கள் பின்புறம் உங்களை காத்து நிற்கவும். அது சமயம் தொழாமல் இருந்த மற்றொரு கூட்டத்தினர் வந்து உம்முடன் சேர்ந்து தொழவும். அவர்கள் தம் எச்சரிக்கையும் தம் ஆயுதங்களையும் எடுத்துக்கொள்ளும். ஏனென்றால் நீங்கள் உங்கள் பொருட்களிலிருந்தும் உங்கள் ஆயுதங்களிலிருந்தும் கவனக்குறைவாய் இருந்துவிட்டால் உங்கள் மீது ஒரேயடியாக சாய்ந்து தாக்க வேண்டுமென்று அந்த நிராகரிப்போர் விரும்புகின்றனர். இந்த நிலைமையில் மழையின் காரணமாக உங்களுக்கு சங்கடம் இருந்தாலோ அல்லது நீங்கள் நோயாளியாக இருந்தாலோ உங்கள் ஆயுதங்களை கீழே வைத்து விடுவதின் உங்கள் மீது குற்றம் இல்லை. இன்னும் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நிராகரிப்போருக்கு இழிவு தரும் வேதனையை தயாராக்கி வைத்திருக்கின்றான். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் விசுவாசம் கொண்டோரே, இவ்வாறு நீங்கள் தொழுகையை முடித்து கொண்டால் பின்னர் நின்ற நிலையிலும் இருப்பிலும் உங்களுடைய விழாப்புறங்களின் மீது படுத்திருக்கும் நிலையிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள். விரோதிகளின் எதிர்ப்பிலிருந்து நீங்கள் அச்சமற்றவர்களாகிவிட்டால் அப்பொழுது முறைப்படி தொழுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக தொழுகை விசுவாசிகளின் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது. மேலும் பகைவரின் பகைவரின் கூட்டத்தை தேடி செல்வதில் நீங்கள் சிறிதும் சோர்வடையாதீர்கள். நீங்கள் போரில் காயமடைந்து துன்பமடைந்திருப்பீர்களானால் நீங்கள் துன்பம் அடைந்தது போன்று நிச்சயமாக அவர்களும் துன்பம் அடைவர். மேலும் அவர்கள் ஆதரவு வைக்காததை நற்கூலியை அல்லாவிடமிருந்து நீங்கள் ஆதரவு வைக்கின்றீர்கள். மேலும் அல்லாஹ் நன்கறிகிறவனாக தீர்க்கமான அறிவுடையவனாக இருக்கின்றான். அல்லாஹ் உமக்கு அறிவித்ததை கொண்டு மனிதர்களுக்கிடையில் நீர் தீர்ப்பளிப்பதற்காக நிச்சயமாக நபியை முற்றிலும் உண்மையை கொண்டுள்ள இவ்வேதத்தை நாமே உம்மீது இறக்கி வைத்திருக்கின்றோம். மேலும் சதிக்காரர்களுக்கு சார்பாக வாதாடுபவராக நீர் ஆகிவிட வேண்டாம். இன்னும் நீர் அல்லாவிடம் பாவ மன்னிப்பு தேடுவீராக. நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாக மிக கிருபையுடனாக இருக்குகின்றான். இன்னல்லாஹ கான ஹஃபூரர் ரஹீமா. இன்னும் நீர் அல்லாவிடம் பாவ மன்னிப்பு தேடுவீராக. நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாக மிக கிருபையுடனாக இருக்குகின்றான். நபியே, பிறருக்கு தீங்கிழைத்து தமக்கு தாமே மோசடி செய்து கொண்டார்களே, அத்தைவர்களுக்காக நீர் வாதாட வேண்டாம். ஏனென்றால் கொடிய பாவியான மிக மோசக்காரனாக இருக்கிறவனை நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்க மாட்டான்.
இவர்கள் தங்கள் மோசடிகளை மனிதர்களிடமிருந்து மறைக்கின்றார்கள். அவர்கள் அதனை அல்லாஹ்விடமிருந்து மறைத்து விடவே முடியாது. ஏனெனில் அவன் பேச்சால் பொருந்தி கொள்ளாததைக் கொண்டு இவர்கள் இரவெல்லாம் சதி செய்ய ஆலோசனை செய்யும்போது அவன் அவர்களுடன் தான் இருக்குகின்றான். மேலும் அல்லாஹ் அவர்கள் செய்து கொண்டிருப்பவற்றை பற்றி மேலும் அல்லாஹ் அவர்கள் செய்து கொண்டிருப்பவற்றை தன் அறிவால் சூழ்ந்து கொண்டவனாய் இருக்குகின்றான். அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள்தானே அவர்கள். அவர்களுக்காக உலக வாழ்வில் நீங்கள் வாதாடுகிறீர்கள். கியாமத் நாளில் அவர்களுக்காக அல்லாஹ்விடம் வாதாடுபவர் யார்? கியாமத் நாளில் அவர்களுக்காக அல்லாஹ்விடம் வாதாடுபவர் யார்? அல்லது எவர் இவர்களுக்கு பொறுப்பேற்பவராக இருப்பார்? மேலும் எவர் ஒரு தீமையை செய்துவிட்டு அல்லது தனக்கு தானே அநீதமிழைத்துவிட்டு பின்னர் பச்சாதப்பட்டு அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு கோரினால் அல்லாஹுவை மிக்க மன்னிப்பவனாக மிக கிருபையுடனாக அவர்கள் காண்பர். இன்னும் எவர் பாவத்தை சம்பாதிக்கின்றாரோ அவர் அதனை சம்பாதிப்பதெல்லாம் நிச்சயமாக தனக்கு கேடாகவே தான். இன்னும் அல்லாஹ் யாவற்றையும் நன்கறிகிறவனாக தீர்க்கமான அறிவுடையவனாக இருக்குகின்றான். அன்றியும் எவர் யாதொரு தவறையோ அல்லது பாவத்தையோ சம்பாதித்து பின்னர் நிரபராதியான மற்றொருவரின் மீது அதனை சுமத்தினால் அப்போது நிச்சயமாக அவர் அவதூறையும் பகிரங்கமான பாவத்தையுமே சுமந்து கொண்டவராவார். இன்னும் நபியே, உம்மீது அல்லாவின் பேரருளும் அவனது கிருபையும் இல்லாதிருந்தால், நபியே உம்மீது அல்லாவின் பேரருளும் அவனது கிருபையும் இல்லாதிருந்தால் அவர்களில் ஒரு கூட்டத்தினர் உம்மை வழித்தவர செய்ய முயன்றிருப்பர். இன்னும் அவர்கள் தங்களே தவிர உம்மை வழிகெடுக்க முடியாது. அவர்கள் உமக்கு யாதொரு தீங்கிழைக்கு விடவும் முடியாது. மேலும் அல்லாஹ் இவ்வேதத்தையும் ஞானத்தையும் உம்மீது இறக்கி வைத்தான். மேலும் அல்லாஹ் இவ்வேதத்தையும் ஞானத்தையும் உம்மீது இறக்கி வைத்தான். இன்னும் நீர் அறியாதிருந்தவற்றையும் அவன் உமக்கு கற்றுக் கொடுத்தான். இன்னும் நீ அறியாதவற்றையும் அவன் உமக்கு கற்றுக் கொடுத்தான். மேலும் உம்மீது அல்லாஹ்வுடைய பேரருள் மகாத்தானதாகவே இருக்கிறது. மேலும் உம்மீது அல்லாஹ்வுடைய பேரருள் மகாத்தானதாகவே இருக்கின்றது. சதக்கல்லாஹ் அலீம். அல்ஹம்துலில்லாஹ். சூரத்துல் நிசா ஒன்னிங்கில் நூற்றி பதிமூன்று அத்தியாயங்களை ஓதியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நூற்றி பதினாலாவது அத்தியாயத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை தொடரலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் எஸ் தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
ஆமாம், முதல்ல பாதி வரும்.